உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Tamil Nadu Thowheed Jamaat காஞ்சிபுரம் மாவட்டம் நடத்திய மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் அல்முபினா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சி மாவட்ட தலைவர் அக்ரம் தலைமையில் பட்டூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக TNTJ மாநில செயலாளர் அல் அமீன் அவர்கள் இந்திய ஜனநாயகமும் இன்றைய முஸ்லிம்களும் என்ற தலைப்பிலும், TNTJ மாநில செயலாளர் முகமது ஒலி இறை செய்தியை இறுக பற்றிய இக்ராமி நபி என்ற தலைப்பிலும், TNTJ பேச்சாளர் அப்துர் ரஹ்மான் நவீன கால சவால்களில் பெண்களின் பங்கு என்ற தலைப்பிலும் உரையாற்றினார்கள். 2000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வட்டி மற்றும் வரதட்சணைக்கு எதிராகவும் வக்பு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்தும், தமிழகத்திற்கு நிதி வழங்காத ஒன்றிய பாஜகவை கண்டித்தும், முஸ்லிம்களின் உள் ஒதுக்கீட்டை 3.5% இருந்து 7% உயர்த்த வலியுறுத்தியும், திருப்பரங்குன்ற பிரச்சனையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் அணுகுமுறையை பாராட்டு விதமாகவும், மும்மொழி கல்விக் கொள்கையை திணிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHR Periyasamy Paramasivam.